ஹலோ நண்பர்களே, பொங்கலுக்கு பர்ச்சேசிங் முடிச்சாச்சு. பொங்கலுக்கு வந்து வேர்க்கிழமை பிரியா டெக்ஸ்ல தான் துணி எடுத்துட்டு வந்திருக்கோம். என்னெல்லாம் ட்ரெஸ் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் எனக்கு பார்த்துடலாம் சரியா? ஏன்னா எனக்கு தான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. எனக்கு எடுத்த ட்ரெஸ் எனக்கு பார்க்குறது ரொம்ப பிடிச்சி எடுத்த நண்பர்களே. இதில் என் பிள்ளைகளுக்கு துணியாக இருக்குது. ம் இது என் பிள்ளைங்களுக்கு எப்படி இருக்கு? சிம்பிளாக பார்க்க நல்லா இருந்துச்சு, அதனால் இது வாங்கியிருந்தேன். ஏன்னா போன வாட்டி ஃப்ராக் வாங்கிட்டோம் பார்த்தீங்களா? ஃப்ராக் நிறைய அஞ்சு ஃப்ராக் ஆயிரம் ரூபான்னு என்னதோ வாங்கியிருந்தோம்ல. அதனால பொங்கலுக்கு அதுலேயே கொஞ்சம் போடாமல் என் பிள்ளைங்களுக்கு இது ஒருத்திக்கு, இதே மாதிரி இன்னொருத்திக்கு, ரெண்டு பேருக்கும் சேம் சேம், ரெண்டு பேருக்கும் சேம் டு சேம் தான் எடுத்திருக்கோம். நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா இந்த துணியோட ரேட்டு. துணி எப்படி இருக்கு? பிள்ளைங்களுக்கு குவாலிட்டி சூப்பராக இருக்கு பார்த்துடுங்க. இந்த ரெண்டு சரியா? அப்புறமா இது எனக்கு, இது ஒன்றா ஒன்று, மொத்தம் மூணு மூணுன்னா எடுத்தேன் பார்த்துடுங்க. அப்புறம் இது ஒன்று. எது நல்லா இருக்குன்னு சொல்லுங்க சரியா? ரெண்டு. அப்புறமா இது ஒன்று, மூணு. எப்படி இருக்கு கமெண்ட்ல சொல்லுங்க சரியா நண்பர்களே? இதெல்லாம் ரேட் ரொம்பவே பரவாயில்ல நண்பர்களே. அறுநூற்றி சம்திங் என்னதோ தான் வந்தது. ஒரு டாப்போட ரேட் வந்து அறுநூற்றி சில்லற தான். நான் வந்து மொத்தம் மூணு அண்ணா வாங்கியிருக்கேன். எனக்கு மூணுமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு பொங்கலுக்கு எனக்கு வாங்கினது. ஏன்னா கிறிஸ்மஸ் டைம் எனக்கு ஒரு சாரீ மட்டும் தான் வாங்கியிருந்தேன். அதனால இந்த வாட்டி எனக்கு கொஞ்சம் கூடுதலாக வாங்கியிருக்கு சரியா? இந்த மூணு டாப்ல எந்த டாப் நல்லா இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிடுங்க சரியா? ஆ எனக்கு பிள்ளைங்களுக்காச்சா? அடுத்தால இது வந்து ஷார்ட்ஸு. அப்புறமா இவங்களுக்கு இவங்களுக்கு வந்து சட்டை சட்டை ஜீன்ஸ் சட்டை, அப்புறமா ஒரு பேண்ட். இதெல்லாம் தான் நான் பொங்கலுக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன் சார். பொங் பொங்கலுக்கு எங்களோட பர்ச்சேசிங் சரி. ட்ரெஸ்ல எந்த ட்ரெஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க. எங்களோட பர்ச்சேசிங் முடிச்சாச்சு. நீங்க பொங்கலுக்கு துணி எடுத்துட்டீங்களா? அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிருங்க, சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.